நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் ரூஃப் டாப் WATER TANK, அதாவது இப்போ நான் சொல்கிறது கொஞ்சம் சீக்ரெட்டாகவே இருக்கும். சில பேருக்கு மன கஷ்டமாகவும் இருக்கும், சில பேருக்கு நன்மையே நடக்கும். சில பேருக்குன்னு சொல்ல மாட்டேன், எல்லோருக்கும் நன்மை நடக்க வேண்டும். இதுக்காக தான் நான் வாஸ்து ப்ரோக்ராம் பண்ணுறேன். இதை பார்த்துட்டு எழுதிட்டு புக்காகவே எழுதுங்க, சந்தோஷமாக இருங்க. வாட்டர் டேங்க்குக்கும் மனிதன் வாழ்க்கைக்கும் என்னென்ன சம்பந்தம் இருக்குது? அதாவது நம்ம 3 மாடி, 5 மாடி, 50 மாடி வீடு கட்டும் பொழுது நமக்கு எல்லோருக்கும் WATER TANK கண்டிப்பாக தேவை இருக்குது, தண்ணீர் தொட்டி தேவை இருக்குது. மேல் மாடியில் தண்ணீர் தொட்டி வைக்கும் பொழுது எந்த திசையில் வைக்க வேண்டும், எந்த திசையில் வைக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது எல்லோரும் ஒவ்வொரு ABCD வாஸ்துலேருந்து தெரு முனையில் இருக்கிற ஜோசியக்காரர்லேருந்து யாராவது கேட்டிங்கன்னா டக்குன்னு சொல்லுவாங்க, சவுத் வெஸ்ட்டு, தென்மேற்கு திசை, நைருத்தி திசையில் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கான்செப்ட் சரியானது அல்ல. இது நாங்கள் பெரிய ரிசர்ச் எல்லாம் பண்ணிவிட்டு இதோடைய சீக்ரெட் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுக்கு என்ன காரணம் எல்லாம் சொல்கிறேன், அதுக்கப்புறம் சீக்ரெட் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த WATER TANK எந்தெந்த திசையில் இருந்தால் என்னென்ன நோய்களை கொடுக்கும், யார் யாரை பாதிக்கும் என்று சொல்கிறேன். பாருங்கள், சில பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸில் இந்த 10 மாடி 20 மாடி கட்டுறவங்க சில வீட்டில் மதிய பகுதியில் WATER TANK வைக்கிறாங்க, பெரிய பெரிய டேங்க். ஏன்னா இந்த 20 அடிக்கெல்லாம் தண்ணி வரணும் அப்படின்னு நடுவில் போட்டு விட்டுடுவாங்க. நடுவில் பிரம்மஸ்தானத்தில் காம்ப்ளெக்ஸில் பெரிய WATER TANK இருக்குது, அது ப்ரெஷர் டேங்க்கோடைய கனெக்ட் இருக்குது. அப்பொழுது அந்த தண்ணி ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் போவது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த டேங்குக்கு கீழே டைரெக்டாக யார் யார் இருக்காங்களோ, ஃபஸ்ட்டு அதாவது 20வது மாடியில் இருக்குது அப்படின்னா இந்த 19வது மாடியில் வாழ்கிறவன் வீட்டில் போய் பாருங்கள், கண்டிப்பாக அவங்க வாரிசுகள் பிறந்த குழந்தை எல்லோருக்கும் தீவிரமான ஜுரம் அடிக்கடிக்கு வரும், ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கும், வீட்டில் பண வசதி வர்ற நேரம் வீணான செலவுகளும் ஆக்சிடெண்ட்டும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகும். இப்பொழுது நம்ம 2 அடி 3 அடி பங்களாவே இருக்குது. இப்போ நான் 2 நாள் முன்னே ஒரு பங்களாவை போய் பார்த்தேன். ரோ ஹவுசஸ் மாதிரி கட்டியிருக்காங்க. அந்த ரோ ஹவுசஸில் அந்த ஓவர் டேங்க்கு பக்காவாக சவுத் ஈஸ்டில் கட்டி விட்டாங்க.
அப்பொழுது நான் கேட்டேன், என்னப்பா இந்த மாதிரி? சார் நல்லா இருக்குது சார் vastu சார் அப்படின்னாங்க. ஓகேப்பா அப்படின்னு நான் சொன்னேன். வேண்டாம் இந்த வீடு சொல்லிட்டு வந்துட்டோம். அப்பொழுது என்ன அர்த்தம்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், அப்பா தென்கிழக்கில் தண்ணி தொட்டி இருந்தால் உங்கள் மகனுக்கு ஆரோக்கியமே இருக்காது, வீட்டில் திடீர் திடீர்னு சண்டைகள் அதிகமாக இருக்கும், காலில் ஆக்சிடெண்ட் நடக்கும், உங்கள் மகன் வந்து பெருசாக யாரையாவது அடிச்சிடுவான். இப்போ பாருங்கள், நீங்கள் டிவி நியூஸ் எல்லாம் பார்க்குறீங்க, சின்ன பசங்க பெரிய காரு பண வசதி எல்லாமே இருந்து ஓட்டிட்டு போகிறாங்க, ஆக்சிடெண்ட் பண்ணுறாங்க, அவன் செத்து போடுறான், அப்புறம் இவங்க ஜெயிலில் தூக்கி போடுறாங்க. பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சல் பர்சன் எல்லாம் போலீஸ்லேருந்து மினிஸ்டரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவனை எடுக்கிறதுக்கெல்லாம் பார்க்குறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, அவங்க வீட்டில் ஓவர் ஹெட் டேங்க் வந்து சவுத் ஈஸ்டில் இருக்குது என்று அர்த்தம். வடக்கு மத்திய பகுதியில் இருந்தால் அந்த வீட்டில் பண வசதி இருக்கும், ஆனால் கண்டிப்பாக மனநோய், ஹெல்த் ப்ராப்ளம், பித்திர தோஷம் அதிகமாக இருக்கும். தெற்கு மத்திய பகுதியில் WATER TANK கண்டிப்பாக நன்மையே செய்யும், வாழ்க்கையில் எல்லோருக்கும் சந்தோஷம் கொடுக்கும். தெற்கு மத்திய பகுதியில் WATER TANK இருந்தால் கண்டிப்பாக சந்தோஷம் கொடுக்கும், பிரச்சனை கொடுக்காது, வாழ்க்கையில் நல்லா இருக்கும். தென்மேற்கு திசையில் இருக்கு ஐயா. தென்மேற்கு திசையில் இருந்து என்ன அர்த்தம்? எல்லாரும் சொல்கிறாங்க நைருத்தி பாகத்தில். நைருத்தி பாகத்தில் WATER TANK இருந்தால், நைருத்தி பாகத்தில் WATER TANK இருந்தால் அந்த ஓனர் எல்லோரும் இப்போ நம்மளாம் vastu சவுத் வெஸ்டில் போய் படுங்க அப்படின்வாங்க. சவுத் வெஸ்டில் அந்த ஹவுஸ் ஓனர் படுத்து அந்த ஹவுஸ் ஓனருடைய பெட்ரூமுக்கு மேலே WATER TANK இருந்தால் 99% இப்போ கட்டுற வீட்டுக்காரில் எல்லோரும் போய் கேளுங்க, உங்களுக்கு பிபி இருக்கா, ஹார்ட் அட்டாக் இருக்கா, ஹார்ட்டில் ஸ்டண்டு போட்டிருக்கீங்களா? ஆமாம் அப்படின்வாங்க. அதுலேயும் இன்னொரு கெட்டதும் சொல்கிறேன், அந்த டேங்கோடைய கலர் வண்ணம் Black, blue, dark blue, ash colour, ஏதாவது இந்த மாதிரி சிமெண்ட் கலர் மாதிரி எல்லாம் போட்டு விட்டாங்கன்னா கண்டிப்பாக ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம் அவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதாவது இந்த இடம் வந்து ராகுவின் இடம், வெயிட்டாக இருக்க வேண்டும், வெயிட்டாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக சவுத் வெஸ்ட் வெயிட்டாக இருக்க வேண்டும், நானும் சொல்கிறேன். ஆனால் அது வாட்டர் டேங்கோடைய வெயிட் இருக்கக்கூடாது. வாட்டர் டேங்கோடைய வெயிட் இருந்து அது கீழே அந்த பில்டிங் ஓனர் நம்மெல்லாம் போய் படுக்கக்கூடாது. அப்பொழுது எந்த திசை சரியான திசை? மேற்கு திசை மத்திய பகுதி, வெஸ்டில் சென்டர் ஆஃப் வெஸ்டில் WATER TANK இருந்தால் அந்த வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருப்பார்கள். நார்த் வெஸ்டில் இருந்ததுன்னா WATER TANK அந்த வீட்டில் வாழ்கிறவங்களுக்கு எல்லோருக்கும் மூட்டு வியாதி இருக்கும், ஆர்த்தரைட்டிஸ் இருக்கும். ஆர்த்தரைட்டிஸ் யார் யார் வீட்டில் இருக்கோ அவங்க வீட்டில் எல்லாம் போய் பாருங்கள், நார்த் வெஸ்டில் WATER TANK இருக்கும். வெஸ்ட்டில் சென்டர் ஆஃப் வெஸ்ட் அல்லது சென்டர் ஆஃப் சவுத்தில் தான், அதாவது சவுத் வெஸ்டில் ஒரு 5 அடியாவது விட்டுட்டு தான் வாட்டர் டேங்கை கட்ட வேண்டும். தவிர கரெக்டாக சவுத் வெஸ்டில் கட்டிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் ஹிருதய நோய் இருக்கும். Best place west centre, south சென்டரில் WATER TANK கட்டி நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.